வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாதம் எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும் ஒரு ஐடி ஊழியர் பத்து கோடி சம்பாதிக்க நூற்றி இருபத்தைந்து வருடங்கள் பணியாற்ற வேண்டும். மாதம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கும் ஒரு தனியார் நிறுவன ஊழியர் பத்து கோடி சம்பாதிக்க இருநூத்தி ஐம்பது வருடங்கள் பணியாற்ற வேண்டும். மாதம் இருபத்தைந்தாயிரம் சம்பளம் வாங்கும் ஒரு அரசு ஊழியர் பத்து கோடி சம்பாதிக்க முன்னூற்றி முப்பத்தி மூன்று வருடங்கள் பணியாற்ற வேண்டும். நம் அனைவருக்கும் உணவளிக்கும் விவசாயி பத்து கோடி சம்பாதிக்க எழுநூற்று அறுபது வருடங்கள் உழைக்க வேண்டும். ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் வருமானம் பெறும் கூலி தொழிலாளி பத்து கோடி சம்பாதிக்க ஆயிரம் ஆண்டுகள் உழைக்க வேண்டும். திரைப்பட நடிகர் நடிகைகள் பயன்படுத்தும் கார்களின் விலை ஐம்பது லட்சத்தில் இருந்து ஐந்து கோடி வரை. படப்பிடிப்பு தளங்களில் இவர்களது சொகுசு வாழ்க்கை என்பது நமது கேளிக்கை கடவுள் இந்திரன் கூட அனுபவிக்காது. வெளிநாட்டு மது, நட்சத்திர ஓட்டல் உணவு, இரவு நேர கேளிக்கை, ஒப்பனைக்கு இருவர், உடை அணிவிக்க இருவர், குடைபிடிக்க ஒருவர், கொஞ்சம் வியர்த்தால் கேரவனில் ஓய்வு. இவர்கள் ஒரு நேரம் நட்சத்திர ஓட்டலில் உணவு உண்ணும் தொகை நம் விவசாயிகளின் ஒரு மாத உணவு செலவு. ஓர் ஆண்டில் மூணு படங்களில் நடித்து ஐம்பது கோடி ரூபாய் சம்பாதித்து பத்து கோடி வரி ஏய்ப்பு செய்து ஐந்தாயிரம் ரூபாய்க்கு ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுத்து விளம்பரம் தேடுபவர்கள். பல முன்னணி கட்டுமான நிறுவனங்கள் பல கோடிகளில் கட்டிடங்கள் கட்டுவது இவர்களிடம் விற்பதற்காகத்தான். நாம் திரைப்படம் பார்க்க செலுத்தும் பணம்தான் இவர்களுக்கு சம்பளமாக செல்கிறது. இந்த ஏழைகளின் நடிகர் சங்கம் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் கடனில் தவிக்கிறதாம். அதை அடைக்க இவர்கள் நட்சத்திர கிரிக்கெட் போட்டி நடத்தி ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபாய்க்கு நம்மிடமே விற்று கடனை அடைத்த வரலாறு உண்டு. புயல் வெள்ளத்தில் நம் மக்கள் அனைத்தையும் இழந்து நிர்வாணமாய் நின்றபோது நடிகர் சங்கம் உதவி செய்யாது என்று வெளிப்படையாக சொன்னது. இவ்வளவு சம்பளம் பெறும் நடிகர்களின் ரசிகர்கள் யார் தெரியுமா? இலவச அரிசிக்கு ரேஷன் கடையில் சண்டை போடும் அப்பாவி ஏழை மக்களின் பிள்ளைகள்தான். மக்கள் சிந்திக்க வேண்டும். நாம் மூன்று மணி நேரம் பார்க்கும் திரைப்படத்திற்கே நூறு, இருநூறு, ஐநூறு என்று கொடுத்து பார்த்துவிட்டு வருகிறோம். எவ்வளவு கேட்டாலும் கொடுத்து விட்டு வருகின்றோம்.
ஆனால் ஒரு விவசாயி பயிர் செய்து மூன்று நான்கு மாதம் உழைத்தால் வரும் காய்கறிகள் பேரம் பேசுகிறார்கள். சிந்தியுங்கள். இந்த உலகில் எது இல்லை என்றாலும் வாழ்ந்து விடலாம். ஆனால் உணவு இல்லை என்றால் வாழ முடியாது. ஒரு விவசாயி தெய்வத்திற்கு சமம். விவசாயத்தை காப்போம். இயற்கையே இறைவன், தாவரமே தெய்வம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.